சிவா திருச்சிற்றம்பலம்.
தில்லையம்பலம்.
இல்லக விளக்கது இருள் கெடுப்பது, சொல்லக விளக்கது சோதி உள்ளது, பல்லக விளக்கது பலரும் காண்பது, நல்லக விளக்கது நமச்சிவாயவே. எல்லாரும் அம்பாள் நல்லா பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. மகாலட்சுமி நல்லா பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. நம்ம குலதெய்வமா இருந்து நம்ம எல்லாம் காத்து ரசிக்கக்கூடிய சுடலையாண்டவர் சுவாமி நல்லா பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. ஊர் மக்கள் எல்லாரும் சுபிக்ஷமா இருக்கணும், சந்தோஷமா இருக்கணும், நோயற்ற வாழும் குறைவற்ற செல்வமா இருக்கணும். சுவாமியோட அனுகிரகம் எல்லாத்துக்கும் கிடைக்கணும். குழந்தைகள் நல்லபடியா படிக்கணும். கன்னிகா குழந்தைகள்லாம் சீக்கிரம் கல்யாணம் ஆகணும். உத்தியோகத்தில் இருக்க இளைஞர்கள்லாம் மென்மேலும் உத்தியோகம் கிடைக்கணும். வியாபாரத்துல நல்லபடியா மென்மேலும் கோடி கோடி லாபமா சம்பாதிக்கணும். விவசாயம் பெருகணும். சுமங்கலியா தீர்க்க சுமங்கலியா இருக்கணும். வயதானவங்க சரீர திடகாத்திரமா இருக்கணும். அம்பாளோட அனுகிரகம் எல்லாருக்கும் இருக்கணும். நல்லா பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த விளக்கு பூஜை ஆரம்பமாகிறது. மகாலட்சுமியோட அனுகிரகம் எல்லாத்துக்கும் கிடைக்க வேண்டி சுவாமியை பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. ஓம் மகாலட்சுமி அம்பிகாய நமோ நமஹ.
பசிப்பிணி ஒழித்தருள் போற்றி.
உயிர்களின் பசிப்பிணி ஒழித்தருள் போற்றி.
செல்வம் கல்வி சிறப்பருள் போற்றி. சர்வே பத்ராணி பஸ்யந்து.
சர்வே பத்ராணி பஷ்யந்து.
மா கஜே துகபா.
போலும் எயிற்றனை.
நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி. ஜம்பு பலசார பக்ஷிதம்.
பவித ஜம்பு பலசார பக்ஷிதம்.
ஓம் ஒளிவளர் விளக்கே போற்றி.
ஓம் ஒளிவளர் விளக்கே போற்றி.
ஓம் ஒளிவளர் விளக்கே. ஓம் வியாதி நாசின்யை நமக.
ஓம் வியாதி நாசின்யை நமக.
ஓம் தாரித்ரிய நாசின்யை ஓம் புஸ்தஹஸ்தாயை நமக.
நமக. ஓம் புஸ்தகஹஸ்தாயை நமக.
ஓம் ஞானமுத்ராயை நமக.
ஓம் ஞானமுத்ராயை நமக.
ஆண்டுதோறும் இந்த திருவிளக்கு பூஜைக்கு தங்களுடைய பரிசு பொருட்களை தருகின்ற திரு சரோஜா தர்மலிங்கம், செல்வி பாஸ்கர், சாந்தி சாந்தகுமார் அவர்களை மனதார கோயில் நிர்வாக சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.